ஓம் சாயிராம். ஸ்ரீ சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். சாய்ராம். இன்னைக்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது நாமம், சரிங்களா? ஓம் நமோ நாராயணாய நமக. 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 நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது திருநாமம் தேவ சாய நமக. திருமலை குறித்து தியானத்தில் ஈடுபட விளைந்தார் பிரம்மா. ஆனால் அவரது முன் வினைகளாகிய கர்மா அவரது தியானத்துக்கு தடையாக இருந்தன. அதனால் அவருக்கு தியானத்தில் மனம் லயிக்கவில்லை. இறைவனின் வடிவை தியானிக்க முடியாமல் வருத்தமடைந்தார் பிரம்மா. அவரிடம் அசரீரியாக பேசிய திருமால், பிரம்மதேவனே, உங்கள் பாவங்கள் நீங்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆயிரம் அஸ்வதமே அஸ்வமேத யாக வேள்விகள் செய்ய வேண்டும். அதன் பின்புதான் உங்களுக்கு தியானம் கைகூடும் என்றார். ஆயிரம் அஸ்வமேத வேள்விகள் செய்வது என்பது மிகவும் கடினமான காரியமாயிற்றே. என் துன்பத்தை விட அதற்கான பரிகாரம் கடினமானதாக உள்ளது என்று பிரம்மா கேட்டார். அப்படியானால் காஞ்சிபுரத்தில் உள்ள ஒரு அஸ்வமேத வேள்வி செய்யுங்கள். அங்கே ஒரு வேள்வி செய்தால் ஆயிரம் வேள்விகள் செய்ததற்கு சமம் என்று சொன்னார் திருமால். அதன்படி காஞ்சிபுரத்தில் வேள்வி சாலை அமைத்து கிழக்கு முகமாக அமர்ந்து வேள்வி செய்ய தொடங்கினார் பிரம்மா. அந்த வேள்வி செய்யும்போது அவருக்கு பல தடங்கல்கள் ஏற்பட்டன. அவை அனைத்தையுமே திருமால் போக்கிக் கொடுத்து அவரது வேள்வி தொடர்ந்து இடையூறின்றி நடப்பதற்கு அருள் புரிந்தார். வேள்வியின் நிறைவு பகுதி வந்தது. வேள்வியில் அர்ப்பணிக்கப்படும் குதிரையின் வயிற்று பகுதியை கொண்டு செய்யும் வா வபா ஹோமத்தை செய்த போது பிரம்மாவுக்கு நடுக்கம் ஏற்பட்டதாம். எந்த ஒரு செயலுமே எடுத்து நடத்தும் போது நிறைவு பகுதி வருகையில் அது நன்றாக நிறைவடைய வேண்டுமே என்ற நடுக்கம் வருவது இயற்கை அல்லவா? தன் மகளுக்கு திருமணம் நடத்தி வைக்கும் தந்தை மகள் கழுத்தில் மாங்கல்யம் ஏறும் நேரத்தில் இனிதாக திருமணம் நிறைவடைய வேண்டுமே என்ற ஒரு வித பதற்றத்தில் இருப்பார் அல்லவா? அதுபோல் பிரம்மாவும் யாகத்தின் நிறைவு பகுதி நன்றாக பூர்த்தியாக வேண்டுமே, அந்தந்த தேவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹவிர் பாகங்களை சரியாக தந்துவிட வேண்டுமே, யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது என்றெல்லாம் பலவாறு பதறி நடுங்கிக் கொண்டிருந்தாராம். இந்த நடுக்கத்துடன் வபா ஹோமத்தை பிரம்மா செய்ய அந்த வேள்வி தீயிலேயே அத்திகிரி வரதராஜ பெருமாளாக திருமால் பிரம்மாவுக்கு காட்சியளித்தார். அத்திகிரி அருளாள பெருமாள் வந்தார். ஆனை பரிதேரின் மேலழகர் வந்தார். கச்சிதனில் கண் கொடுக்கும் பெருமாள் வந்தார். கருத வருந்தரும் தெய்வ பெருமாள் வந்தார். முத்தி மழை பொழியும் முகில்வண்ணர் வந்தார். மூலம் என ஓலம் இட வல்லார் வந்தார். உத்தர வேதிக்கு உள்ளே உதித்தார் வந்தார். உம்பர் தொழும் கழல் உடையார் வந்தார் தாமே என்று தேவர்கள் போற்றி பூமாரி பொழிய தோன்றிய வரதராஜ பெருமாள், பிரம்மா, உனது பாவங்கள் நீங்கிவிட்டன. நீ விரும்பியபடி நான் உனக்கு காட்சி தந்துவிட்டேன் பார் என்று சொன்னார். அப்போது பிரம்மா, தேவர்கள் எனக்கு கீழ்ப்பட்டவர்கள் என்றாலும் கூட அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய ஹவிர் பாகம் சரியாக போய் சேர்ந்து எல்லா தேவர்களும் திருப்தி அடைய வேண்டுமே என்ற பெரும் கவலையோடு இருக்கிறேன் என்றாராம். அதற்கு வரதராஜ பெருமான், பிரம்மனே, அதை குறித்து நீங்கள் அஞ்சவே வேண்டாம். தேவர்களின் தலைவனான நானே இப்போது தோன்றி நீங்கள் சமர்ப்பித்த ஹவிஸை ஏற்றுக்கொண்டு விட்டேனே. தலைவனே திருப்தி அடைந்த பின் தொண்டர்கள் குறை சொல்ல இனி ஒன்றுமில்லை. யாகம் இனிதே நிறைவேறி விட்டது என்று சொல்லி பிரம்மாவை தேற்றினார். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே என்று ஆண்டாள் பாடிய பாசுரம் முப்பது முக்கோடி தேவர்களுக்கும் முன்னாக யாகசாலைக்கு வந்து அவர்களுக்கெல்லாம் பிரம்மா கப்பம் கட்ட வேண்டாதபடி தவிர்த்து மிடுக்கோடு நின்ற வரதராஜனை குறிப்பதாகவும் ரசிப்பதற்கு இடமுள்ளது. இப்படி எல்லா தேவர்களுக்கும் தலைவராக, அயர்வரும் அமரர்கள் அதிபதியாக, இமையோர் தலைவராக, தேவராஜனாக திருமால் விளங்குவதாலே தேவேச என்றழைக்கப்படுகிறார். அதுவே சகஸ்ரநாமத்தின் நானூற்றி தொண்ணூற்றி மூணாவது திருநாமம். தேவசாய நமக என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்கள் எடுத்த காரியம் அனைத்தும் இனிதே நிறைவேறவே திருமால் அருள் புரிவார். ஓம் நமோ நாராயணாய. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் சாய்ராம். சாயப்பாவின் திருவடிகளே சரணம்.